Welcome to VLK சமையல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஆந்திரா கார சட்னி செய்யறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு 25 காஞ்ச மிளகா, நீட்டு மிளகா வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னே ஊற வச்சு எடுத்திருக்கேன். லெமன் சைஸில் புளி ஊற வச்சுருக்கேன். 150 கிராம் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இந்த கார சட்னி வந்து நல்லெண்ணெயில் தான் செய்யணும், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் 100 கிராம் தோல் உரித்து எடுத்திருக்கேன். 30 பூண்டு பல் தோல் உரித்து எடுத்திருக்கேன். சிறிதளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ வந்து நம்ம சின்ன வெங்காயமும் பூண்டையும் பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயமும் பூண்டும் வந்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ வந்து தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்பு கடாயை வச்சு இப்போ வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாதி எண்ணெய் சேர்த்துக்கலாம். இறக்கும்போது பாதி எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமும் பூண்டையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். ஸ்லோலே தான் வச்சு வதக்கணும் வெங்காயமும் பூண்டையும். வெங்காயம் பூண்டும் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம மிளகாவை அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் வந்து இப்போ மிளகாவை சேர்த்துக்கலாம். புளியும் சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மிளகா ஊற வச்ச தண்ணியை வந்து ஊற்றி அரைச்சிக்கலாம் நல்லா மைய. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம வெங்காயம் வதங்குது, அதில் சேர்த்துக்கலாம்.
தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது. அதையே வந்து நம்ம நல்லா வழித்து சேர்த்து ஒன்றை போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒன்றை போல் நல்லா கலந்து விட்டு ஸ்லோலேயே வந்து ஒரு 1/4 மணி நேரம் இருக்கட்டும். மிளகா அரைச்சதை வந்து சேர்த்துட்டோம். இப்போ வந்து ஒன்றை போல் நல்லா கலந்து விட்டு ஒரு 1/4 மணி நேரம் ஸ்லோலேயே இருக்கட்டும். இந்த சட்னி வந்து ஒரு வாரம் ஆனாலும் கெடாது, ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் கூட வைக்க வேண்டாம், வெளியவே இருந்தாலே நல்லாயிருக்கும் இட்லி தோசைக்கு. மிச்சம் உள்ள நல்லெண்ணெயும் சேர்த்து ஒன்றை போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒன்றை போல் நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆந்திரா கார சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.